வணக்கம். நான் பெரும்பாக்கம் 8 53வது பிளாக்லேருந்து வந்திருக்கேன். இபி பில் பே பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அதாவது 23ஆம் தேதி நான் வந்து இபி பில்லை வந்து செக் பண்ணும்போது வந்து 20,000 சில்லற காமிச்சிது எனக்கு. சரி, அதை நான் இன்றைக்கி கட்டலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வரும்போது பார்த்தீங்கன்னா 24,670 ரூபா காட்டுச்சு. எதனால் சார் இந்த மாதிரி காட்டுது, எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து இல்லை, அதாவது ஆக்சுவலாக வந்து அன்றைக்கே எங்களோட கரண்ட்டை வந்து 23ஆம் தேதி நான் வந்து இங்கே ரீடிங் எடுக்கும்போது கரண்ட்டை வந்து எங்ககிட்ட இருந்து பீஸ் கயிறை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அன்னிலேருந்து எங்களுக்கு கரண்ட்டும் கிடையாது. 4-5 நாளாக கரண்ட் இல்லாமல் தான் இருந்தோம். சரி, இன்றைக்கி வந்து நம்ம இபி பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இபி பே பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இப்போ வந்து கேட்டால் வந்து 4,600 ரூவா எனக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணணுன்றாங்க. என்ன ரீசன் கேட்டால் கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி எங்களுக்கு ரீசன் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன ரீசன் கேட்டால் இல்லை இதை தான் கட்டணும், இங்கே என்ன காமிக்குதோ இந்த சிஸ்டமில் என்ன நீங்கள் அமௌண்ட்டு காட்டுதோ அந்த காஸ்ட்டை தான் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களை வாய் அடைச்சி எங்களை வெளியே வெளியே சொல்கிறாங்களே தவிர அவங்களோட உண்மையான பதிலை அவங்க சொல்கிறதே கிடையாது.
பெரும்பாக்கத்துலேருந்து வரேன். இதுக்கு முன்னாடி ராதாகிருஷ்ணபுரம் ஆத்தங்கரை ஓரமாக இருந்தோம். அதுக்காக கவர்மெண்ட்டில் எங்களுக்கு வீடு கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து செகண்ட் அலாட்மெண்ட் தான் கொடுத்தாங்க. எனக்கு கொடுத்த அலாட்மெண்ட் தேதி பாருங்கள், 2021. இதுக்கு முன்னாடி 2016லேருந்து 21 வரைக்கும் இருந்தவங்களும் கரண்ட் பில் கட்டலை. இப்போ நாங்கள் கரண்ட் பில் கட்ட வந்தால் அந்த கரண்ட் பில்லும் சேர்த்து கட்டுங்கன்றாங்க. மற்றவங்க யூஸ் பண்ண கரண்ட் பில் நாங்கள் எப்படி கட்டுறது?
வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரத்துலேருந்து வந்திருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2014 வீடு வந்தோம். 2014 வீடு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி பாதிப்பு அப்பப்போ வந்து தான் இருக்குது வருஷத்துக்கு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈபிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் வந்து பணத்தை வசூல் பண்ணுறதை மட்டுமே குறிக்கோளாக இருக்காங்களாங்காட்டி மக்களுடைய என்ன குறைன்றது கேட்கவே மாட்றாங்க. யார் கேட்டாலும் அதிகாரி இங்கே இல்லை அங்கே இல்லை சொல்லி இப்படி வந்து அழகிச்சு அனுப்பிச்சிடுறாங்க எங்களை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்பப்போ தண்ணி வந்து தான் இருக்குது. மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எந்தெந்த மீட்ரு ஓடுதுன்னு இது வரைக்கும் வந்து எந்த அதிகாரிகளும் வந்து மக்களை கீழே கூப்பிட்டு வச்சு இந்த மீட்ரு உனக்கு தான் ஓடுதுன்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. நான் வந்து 9 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெரும்பாக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீட்ரு பிரச்சனை ஒரே கரண்ட் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையே. அதனால் வந்து சரியான அதிகாரிகள் வந்து இது உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஒரு சில அதிகாரிகள் தவறு செய்தனால ஒட்டுமொத்த அதிகாரியும் பாதிக்கும், அரசாங்கம் பாதிக்கும். நன்றி.
சார், என் பேர் விநாயகம். நான் 122வது பிளாக்கில் இருக்கேன் சார், 6ஆம் நம்பர் வீட்டில். நான் 2019 பிப்ரவரி மாதம் எனக்கு அலாட்மெண்ட் ஆச்சு. 2021 வரைக்கும் 2 வருஷம் வரைக்கும் வீடே குடி வரல சார். குடி வராத வீட்டுக்கு எனக்கு வந்து 18,000 வந்து இபி பில் வந்துச்சு சார். கேட்டதுக்கு என்னன்னாங்க, மீட்ரு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மீட்ரு கம்ப்ளைண்ட் அப்படின்னாங்க. சரி, மீட்டரை மாற்றுறதுக்கு மீட்ரு மாற்றி கொடுத்தாங்க சார். மீட்ரு மாற்றி கொடுத்தோம் என்ன பண்ணிட்டாங்க, மீட்ரு மாற்றி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு 1000 ரூபாய் கட்ட சொன்னாங்க. பழைய மீட்டரில் என்ன யூனிட் வருதோ அதை கன்ஃபார்மாக கட்டி ஆகணுன்னாங்க சார். இது இப்படியே இப்படியே போயிட்டுருக்கு சார். என்ன ஆச்சுன்னா, நான் அந்த 18,000 பெண்டிங் இருக்கும்போது இந்த 1,500 கொடுக்கும்போது இந்த 1,500 அதுக்கான வட்டியை வாங்கிக்கிறாங்க. கந்து வட்டியை விட மோசமாக வசூல் பண்ணுறாங்க சார். இந்த ஆஃபீஸில் சித்தலப்பாக்கம் ஆஃபீஸில் வந்து கந்து வட்டியை விட மோசமாக யூஸ் பண்ணுறாங்க.
அந்த 1500 அவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க. அந்த 1500 ரூபானா 1500 ரூபாவா கட்டிட்டு நம்ம வந்துட்டோம்னா பேலன்ஸ் உள்ள காசுக்கு வந்து அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அது அப்படியே வட்டி வட்டியாக ஏறின்னு போகுது. இப்போ சேட்டு கடையில் கூட்டு வட்டிலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அப்படி வட்டி மாதிரி வட்டியாக போட்டுக்கிட்டே வந்து அது 18,000 சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சரி அமௌண்ட்டை கொண்டாந்து கட்டணும்னா 3300 ரூபாய்க்கு மட்டும் பில்லை கொடுக்குறாங்க. அந்த மட்டும் தான் கொடுக்குறாங்க. மீதி 18,000 ரூபா வாங்குறாங்க. அந்த காசுக்கு அந்த எந்த விதமான பில்லும் கொடுக்குறதில்ல. அந்த காசு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுதில்ல. ஆனால் நீங்கள் கட்டும்போது நீங்கள் 18,000 தான் கட்டணும்னு சொல்லி அடித்து பேசுகிறாங்க. இவ்வளோ தான் நீங்கள் கட்டி ஆகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் கட்டும்போது பார்த்தீங்கன்னா பில்லு கொடுக்குறது வந்து அவங்க 3000க்கு தான் கொடுக்குறாங்க. 18,000க்கு பில்லு கொடுக்கவே இல்லைங்க. அந்த 18,000க்கு கொடுக்கவே இல்லை. இந்த மாதிரி அப்புறம் இடையில வந்துட்டு ஃபீஸை பிடிங்கிட்டு போயிடுறாங்க. ஃபீஸை பிடிங்கிட்டு வரும்போது வந்து ஃபீஸை பிடிங்க, ரீடிங் எப்போ எடுக்க வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் 24 ஹவர்ஸ் வீட்டில் தான் இருக்கிறோம். ரீடிங் எப்போ எடுக்க வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வராங்க, ரீடிங் எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டேட்டுக்கு மட்டும் வந்து கேட்டாங்கன்னா வந்தோம் பார்த்தோம், நீங்கள் ஆள் இல்லை, ரீடிங் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு வண்டியில் வந்து 4 பேரை வந்து ஃபீஸை பிடி திருட்டுத்தனமாக வந்து ஒரு கள்ளத்தனமாக வந்து எடுக்கிற மாதிரி வந்து கள்ளத்தனமாக அந்த ஃபீஸுங்களை எல்லாத்தையும் பிடிங்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் தான் நமக்கு கரண்ட் எல்லாம் மொத்தமாக போயிருக்கா, நமக்கு மட்டும் போயிருக்கான்னு பார்த்தா ஃபீஸை பிடிங்கிட்டு போயிட்டான்றாங்க. வந்து இங்கே கேட்கும்போது என்ன பண்ணுறாங்க, உங்கள் ஃபீஸ் இங்கே தான் இருக்குது, நாங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தோம், நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டை கட்டுங்க அப்படின்றாங்க. இந்த ப்ராப்ளம் இங்கே ஏன் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை சார், இங்கே இருக்கிற பெரும்பாக்கத்தில் இருக்கிற அனைத்து எட்டடுக்குலையும் எல்லார் வீட்டுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை சரின்னா அரசாங்கம் தான் அதற்கு முடிவெடுத்து அரசாங்கம் இதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணாத வழியே இது வேறு வழி தீர்வே கிடையாது சார். எல்லா மக்களும் இங்கே இருக்கிற எல்லா மக்களும் ஏழை மக்கள். அவங்க கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, உங்களெல்லாம் நாங்கள் பாவம் பார்த்து விட்டோம், விட்டுறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க. பாவம் பார்த்து விட்டுறவங்க எதுக்கு சார் ஃபீஸை கொடுக்கணும்? ஏழைங்க பலாம் எட்டு அடுக்கில் இருக்கிறவங்களாம் ஏழைங்க, அங்கேருந்து அங்கே வேண்டாம், அங்கே எங்கேருந்து கொண்டாந்து போட்டாங்க, இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அதனால் நாங்கள் பாவம் பார்த்து விட்டோம். பாவம் பார்த்து விட்றதுக்கு இவர் யார் சார்? இவர் பாவம் பார்த்து விட்டோன்றாங்க. அப்புறமா கேட்டால் என்னன்றாங்க, இவ்வளோ பில்லு நீங்கள் கட்டுன்றாங்க. இந்த மாதிரி இது பண்ணுறது வந்து இது அரசாங்கத்துக்கு இது தெரியுதா, அரசாங்கம் தெரியாமலே இது நடக்குதா, இது உண்மையிலே எல்லா இடத்துலையும் நடக்குதான்றது தெரியல சார். ஆனால் இந்த எட்டடுக்கு செம்மஞ்சேரி இந்த பகுதிகளில் வந்து இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருக்குது. அரசாங்கம் இதை உடனடியாக தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும்னு கேட்டுக்கிறேன் சார். நன்றி.
இதை சம்பந்தமாக மின்சாரத்துறை அதிகாரியிடம் கேட்டபொழுது அதிகாரிகள் கூறியது, இவர்கள் பல மாதங்களாக மின் கட்டணம் செலுத்தவில்லை, அதனால் இவர்களுக்கு பெனால்டி போடப்பட்டுள்ளது, அதனால் இவர்களுக்கு இந்த அளவு மின் கட்டணம் வந்திருக்கிறது என தெரிவித்தனர் அதிகாரிகள்.